ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குவைத்தில் வந்து நம்ம குவைத் தமிழ் ஓட்டுநர்கள் சேவை மையம் நடத்த போகிற மூணாவது வருஷ மாபெரும் இலவச மருத்துவ முகாம் நடத்த போகிறாங்க. இடம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடம் சால்மியா மெட்ரோ கிளினிக்கு. தேதி 22/11/2024 வெள்ளிக்கிழமை. ரெண்டாவது தடவையாக வந்து ஃபாகில் மெட்ரோ கிளினிக், ஓகேங்களா? ஃபாகில்ல மெட்ரோ கிளினிக்கில் வந்து 29/11/2024 ரெண்டு இடத்துலையுமே நடத்துகிறாங்க. நீங்கள் இலவசமாக உங்கள் ஹெல்த் செக்கப் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து சுகரு, பிபி, ப்ளட் ப்ரெஷர் இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள். நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, உங்களோட குழந்தைங்களா இருந்தாலும் சரி, எல்லாருமே கலந்துக்கோங்க. நீங்கள் முன்பதிவு செய்யணும் அப்படின்னா நான் ஃபோன் நம்பர், கான்டாக்ட் நம்பர் சொல்கிறேன். அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் முன்பதிவு செஞ்சுக்கோங்க. 94 47 47 57 இந்த ஒரு நம்பரு. திரும்பவும் சொல்கிறேன், 94474757. இன்னொரு நம்பர் முன்பதிவு செய்கிறதுக்கு நம்பர் கொடுத்துருக்காங்க, 55 29 29 05, அதாவது 55292905. இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக குவைத் தமிழ் ஓட்டுநர்கள் சேவை மையத்தில் நடத்துகிற இலவச மருத்துவ முகாமில் உங்கள் ஹெல்த்தை நீட்டாக செக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லாட்டியும் உங்கள் நண்பர்கள், குவைத்தில் இருக்க நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், அவங்களாவது கலந்துக்குவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். குவைத்தோட அப்டேட் நியூஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும், நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.